வணக்கம் நண்பர்களே, டாக்டர் பாலகிருஷ்ணன் கோவையிலிருந்து. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் 4 பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறப்ப உங்களுக்கு 4 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. லலிதா சகஸ்ரநாமம் ஏன் படிக்க வேண்டும், அதான் பார்க்க போகிறோம். லலிதா மகா திரிபுர சுந்தரி, சிவனோடு ஒன்றிணைந்த பிரிக்க முடியாத ஆதி பரம்பொருள், சிவசக்தி ஐக்கியம் என்று பெயர். இதற்கு மேல் ஏதுமே இல்லை. துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே என்கிறார் அபிராமி பட்டர். சகஸ்ரநாமம் என்பது அன்னையின் 1000 பெயர்கள். லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யும் போது லலிதாம்பிகையின் பெருமைகள் மட்டுமல்ல, ஆன்மீகம் பற்றிய விழிப்புணர்வு மந்திரங்கள், தந்திரங்கள், பிரபஞ்சத்தின் படைப்பு ரகசியங்கள் என்று முழுமையான ஞானம் உருவாகும். சரஸ்வதியின் குருவான ஹயக்ரீவர் அகத்திய மகரிஷி லலிதா சகஸ்ரநாமத்தின் பெருமைகளை பின்வருமாறு கூறுகிறார். தேவியின் 1000 நாமங்களை உமக்கு கூறினேன். இவை ரகசியங்களுள் ரகசியமானது. இதை போன்ற துதி ஒன்றுமில்லை. இது நோய்களை போக்கும், செல்வத்தை அளிக்கும், அபமிருத்யுவை போக்கும். அபமிருத்யு என்றால் அகால மரணத்தை போக்கக்கூடிய ஒரு மந்திரம். நீண்ட ஆயுளை தரும், பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு பிள்ளை செல்வம் தரும். கங்கை முதலிய புண்ணிய நதிகளில் முறைப்படி பல தடவை நீராடுதல், காசியில் கோடி லிங்க பிரதிஷ்டை செய்தல், கிரகண காலத்தில் கங்கை கரையில் அஸ்வமேத யாகம் செய்தல், பஞ்சகாங்களில் நீர் வசதியற்ற இடங்களில் கிணறு வெட்டுதல், தொடர்ந்து அன்னதானம் செய்தல், இவை எல்லாவற்றையும் விட மிகுந்த புண்ணியமானது லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தல். இது பாவத்தை நீக்கும். பாவத்தை நீக்க இதனை விட்டு வேறு உபாயம் தேடுபவன் பயன் இல்லாதவன். பௌர்ணமி என்று சந்திர பிம்பத்தில் தேவியை தியானம் செய்து வழிபட்டு இதனை படிக்க நோய்கள் நீங்கும், பூத பிசாச உபாதைகள் விலகும். இதனை பாராயணம் செய்யும் பக்தனின் நாவில் சரஸ்வதி தேவி நர்த்தனம் ஆடுவாள். எதிரிகளை பேச முடியாது ஸ்தம்பம் செய்து விடுவாள். அரசனை எதிர்த்தாலும் அன்னையின் பக்தனிடம் தோல்வி அடைவான். இதனை பாராயணம் செய்பவன் பார்வை பட்டாலே தோஷங்கள் விலகிவிடும். ஸ்ரீ வித்யை போன்று மந்திரமோ, லலிதாம்பிகை போன்ற தேவதையோ, லலிதா சகஸ்ரநாமம் போன்ற சோத்திரமோ உலகில் இல்லை என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் மட்டுமே இதனை பாராயணம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். கடைசி பிறவியாக இருந்தால் மட்டுமே ஸ்ரீ வித்யா ஜபமும் சகஸ்ரநாமமும் செய்ய முடியும். தேவியின் அருள் அன்றி யாரும் இதனை பெற முடியாது என்றெல்லாம் பலவாறாக பல ஸ்ருதி என்ற பகுதியில் ஹயகிரீவர் அகத்தியருக்கு உபதேசிக்கிறார். லலிதா சகஸ்ரநாமத்தில் இன்னொரு சிறப்பு, இதை பாராயணம் செய்யும்போது நம்ம சமயத்தின் அனைத்து கடவுள்களையும் வழிபட்ட புண்ணியம் நமக்கு வரும். எனவே லலிதா சகஸ்ர நாமத்தின் பொருள் அறிந்து பாராயணம் செய்ய முயலுங்கள். எதை அடைய விரும்புகிறீர்களோ அது தானாக வந்து சேரும். சிவ சிவ. லலிதா சகஸ்ரநாமம் ஒரு பவர்ஃபுல் மந்திரம். காஞ்சி பெரியவரை ஒரு தடவை ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பிஸ்னஸ் லாஸாக மீட் பண்ணுறாங்க. பெரியவர் லலிதா சகஸ்ரநாமத்தோட ஒரு 5 மந்திரங்களை சொல்லி அனுப்புகிறாரு. 2 வருஷம் கழித்து வந்து என்னைய பாருங்கிறாரு. 2 வருஷம் கழித்து அந்த நபர் காஞ்சி பெரியவரை தட்டு நிறைய பணம் வச்சு, பண்டல் பண்டலாக பணம் வச்சு, கட்டுக்கட்டாக பணம் வச்சு பிஸ்னஸில் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு போய் சொல்கிறாரு. அப்போ பெரியவர் வந்து பக்கத்தில் அவருடைய மேனேஜர்கிட்ட சொல்கிறாரு, அம்மா வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா அப்படின்னாரு. ஸோ அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் லலிதா சகஸ்ரநாமம். தான் பெற்ற இன்பத்தை வையகம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.